ம் வந்ததும் வராததும் என்ன பாடுபடுத்தி வைக்கிறா அம்மா. எங்கள் அம்மா இருந்திருந்தா வாயா வந்து உக்காரியா, இந்த தண்ணின்னு ஐஸ் வாட்டரில் கொஞ்சம் கலந்து நார்மல் வாட்டரில் கலந்து கொடுத்துருப்பாங்க. அதை பெத்தவளுக்கும் இவளுக்கும் இதான் வித்தியாசம். ம் வீட்டுக்குள்ளே வந்து நுழையலை. ம் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கலையா, அப்படி பார்க்கலையா, இப்படி பார்க்கலன்னா இவ மட்டும்தான் பெத்தாளா, நானும் தானே பெத்தேன். ம் எனக்கு என்ன ஒன்றும் தெரியாதையா இருக்கிற நான். என்னமோ இந்த சம்மந்தி விட்ட ஆளுக ஓனர் வந்து என்னமோ மாற்றி மாற்றி பேசிட்டு கிடக்குறாரு. எதுவும் ஊருக்குள்ளே எதுவும் சொல்லிவிட்டாங்களா என்னன்னு தெரியலை. ம் நீங்கள் போய் அந்த ப பொண்ணை கட்ட முடியாது, அவங்க அக்கா தங்கச்சி எதுவும் பிரச்சனை பண்ணிவிட்டாங்களா, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் கட்டினீங்கன்னா அப்புறம் பொண்ணு என்னைக்கா இருந்தாலும் தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுவோம்னு யாரும் எதுவும் சொல்லி கிள்ளி வச்சு விட்டாங்களா என்னன்னு தெரியலை. கிட்டத்தட்ட மூணு மாதமாக வந்து சிரிச்சுக்கிட்டு பேசுகிறாரு, நல்லா பேசுகிறாரு, அதை செஞ்சு கொண்டு வாங்க இதை செஞ்சு கொண்டு வாங்கன்னு சாப்பிட்றாரு. ஆனால் பொண்ணு கதையை மட்டும் பற்றி பேசவே மாட்டிக்கிறாரு. ம் நான் இப்படி மன உளைச்சலில் இருக்கக்குள்ள இவரை பார்த்தியா? ம் என்ன பிரச்சனை, செத்த வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்க முடியுதா எங்கிட்டாவது? ம் வெளியிலேயே உக்காந்துக்கிட்டு தேவடு காத்துக்கிட்டு இருந்தாலாம் தேவடு. ம் நான் என்னத்தை நான் சொல்லுவேன்? இது மாதிரி புத்திசாலி வந்து புத்தி கெட்டத்தனமாக ம் வந்து இருந்தாக்கா அப்புறம் ஏன் ஹிந்திக்காரன் வீடு தேடி வந்து மிரட்டிட்டு பணம் பறிச்சுட்டு போக மாட்டான்? ம் கேட்டாக்கா ஃப்ரெண்டு எல்லாம் தோழிவெல்லாம் கூட தான் இருந்தாங்க, எல்லாம் விட்டுட்டு இப்போ தான் போனாங்க. ம் போ நீங்கள் அது வரைக்கும் சீக்கிரம் வருவீங்க சீக்கிரம் வருவீங்கன்னு நான் உக்காந்து உட்காந்து கிடக்குறேன். நான் ஏதோ ஒன்று ஆச்சுன்னா என்ன ஆவறதுன்னு கேட்குறாள இவ. என்ன சோறு தானே திங்கிறா இவ? ம் வாரத்துக்கு மூணு நாளைக்கு கறி மீன் நண்டு எறா போறா சோறா எல்லாத்தையும் வாங்கி தான் சாப்பிட்ணும், இதை தான் செஞ்சு ஆகணும்னு ஆடா இது ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வர சொல்கிறா. சரின்னு நம்மளும் வாங்கிட்டு வந்து தள்ளுறோம், எல்லாத்தையும் தின்னுபிட்டு எங்கே கொண்டு போய் வைக்கிறாளா தெரியலையே. ஆ நல்லா பண்ணி கணக்கில் உடம்பு ஏறினா மட்டும் போதுமே. ம் என்னையே சொல்கிறா. ம் நான் இப்படி போய் ஆஃபீஸ்லேயே சீட்லேயே உக்காந்துக்கிட்டே இருந்தால் உடம்பும் ஹீட் ஆகுது. ம் சாப்பிட்டு உக்காந்து உக்காந்து வேலை செஞ்சு சாப்பிட்டாக்கா அப்புறம் உடம்பு என்ன ஆகும்? எனக்கு தொப்பை தான் வரும். கேட்டால் தொப்பை வெடிச்சிட போகுது. ம் என்னம்மா ஆயிட போகுது, ஹார்ட் அட்டாக் ஆக போகுது. என்னான பேச்சு ஏ சாமி. புருஷன்னாக்கா ஒரு ஒரு வீட்டில் வெள்ளி செவ்வாயில் நல்லா சாமியை கும்பிட்டு வீடு வாசல் சுத்தம் பண்ணி என் புருஷன் நல்லா இருக்கணும்னு எல்லாரும் விரதம் எடுக்கிறாங்க வரலட்சுமி நோம்பு. இங்கே எல்லாம் ஒன்றுத்துக்கு ஒன்றும் ஒன்று புண்ணியம் கிடையாது. நம்ம என்னத்தை நான் சொல்கிறது? இதுக்கு மேலே பேசுறதுக்கு வேலையே கிடையாது. ம் இவ்வளோலாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? ம் அறிவு கட்டவ அறிவு கட்டவ என்னமோ குக்கரில் நூறு துண்டா இரநூறு துண்டா வெட்டி போட்டு ஒன்னதுக்கு பயந்துக்கிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடச்சி விட்டு போய் கதவை இழுத்து பூட்டிக்கிட்டா. ம் சோறு யார் போடுறது எனக்கு? என்னைய இப்படி பேச வச்சுட்டாளே இவளை என்ன பண்ணுறது? ம் குக்கரில் நூறு துண்டா வெட்டி போட்டானா எவனோ ஒருத்தவன், அதை வச்சு நம்ம மிரட்டுவோம்னு பார்த்தா அதுக்கு இவ என்ன இப்படி பண்ணிட்டு எல்லாத்தையும் உடச்சிட்டாள. ம் நல்ல வேளை இந்த டிவியாவது மிஞ்சி போச்சு. ம் பயந்துக்கிட்டு வர கதவை சாத்திட்டா. அப்படி என்ன நம்ம கொ கொலகார படுபாவியா என்னமோ சொல்லி மிரட்ட வேண்டித்தான். அதுக்காக இப்படியா பண்ணுவோம்? ம் சோறு கூட ஆக்கி தரமாட்டேன்ட்டால. ம் என் பிள்ளையும் நானும் பட்னியாக கிடக்க வேண்டியதாக இருக்குது. ம் என்னத்தை நான் சொல்கிறது? எங்கள் அம்மா அப்பா இருந்தாங்களா இது மாதிரி நடக்குமா? வரட்டும், எங்கள் அம்மா வரட்டும், அப்புறம் தான் இவளுக்கு இருக்குது ஆட்டம். ம் என்னமோ எங்கள் அம்மாவும் இல்லாமல் நானும் வேலைக்கு போயிடுறேன், என் பிள்ளையும் ஸ்கூலுக்கு போயிடுது, தனி கட்டையாக இருந்துக்கிட்டு ம் இப்படி ஊர் ஃபுல்லாக பேசி பேசி கதையை கண்டுக்கிட்டு ம் வீட்டில் புருஷனுக்கும் பிள்ளைக்கும் சமைச்சு போட துப்பு இல்லாதவளை என்ன பண்ணுறது? அந்த எனக்கு வருது வாயில் நல்லா. ம் கேட்டாக்கா வயிறு வெடித்து செத்து புடுவ போகிறீங்க, கொஞ்சமாக தின்னுங்கன்னு வர சொல்கிறா. ம் சம்பாரித்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொண்டு வந்து கையில் பணத்தை கொடுத்தா சோறு போடுறதுக்கு இவளுக்கு வலிக்குது, வலி வலின்னு இப்படி சொல்லி சயா அந்த புள்ள யாரு? லலிதா. இவங்க வீட்டுக்கெல்லாம் போய் போய் உக்காந்து கதை பேச போது க வலிக்கலை இவளுக்கு, இப்போ மட்டும்தான் வலிக்குது. என்னத்தை பண்ணுறது? ஒரே ஆத்திரமாக இருக்குது. ம் பசியும் எடுக்குது. என் புள்ள அப்படி கத்துறா பசியில். கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா இவளுக்கு? ம் வெளில வாடின்றனே வராளா? ம் வாடின்னாக்கா இங்கே வெளில வந்தால் வெட்டி போடுவீங்கன்றா. ம் நம்ம சொன்ன வார்த்தையை வச்சு நம்மளையே பழி வாங்குறாளே. இவளை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலை எனக்கு. பைத்தியக்காரி பைத்தியக்காரியை கட்டிட்டு வந்த நாள்லேருந்து எங்கள் குடும்பமே பைத்தியம் முடிச்சு போச்சு. இவ இப்படி இருக்கிறான்னு பார்த்தா எங்கள் அக்காக்காரியும் தங்கச்சிக்காரியும் அதுக்கு மேலே. ம் உன் பொண்ணை கட்டி கொடு பொண்ணை கட்டி கொடுன்னு எப்போ பாரு இதையே பாட்டாக படிச்சுக்கிட்டு ஊர் உலகமெல்லாம் சிரிச்சு போச்சு. சொந்த அக்கா தங்கச்சி இவளுக்கு புள்ளிவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்ற உனக்கு என்ன அப்படி பணம் காசு முக்கியம்னு. ம் என்ன நான் சொல்கிறதுன்னு தெரியல. பிள்ளைய பெற்று தனிப்பட்ட முறையில் நல்ல இடத்துல கட்டி கொடுத்து வாழ வைக்கணும்னு நம்ம எல்லா அப்பா அத்தாலாம் அப்படி தான் நினைக்கிறாங்க. எனக்கும் வந்து வாச்சிருக்குது பாரு பிறந்தது ஒன்று. என்னத்தை நான் பண்ணுறதுனே தெரியலை போ. ரொம்ப கஷ்ட காலமாக இருக்குது, கஷ்ட காலமாக. ம்.
இந்த போ சுபு சுக்கியில் சொமாட்டோலாவது ஆர்டர் பண்ணலாம்னு பார்த்தா இந்த போன போயும் போய் படும் குக்கிராமத்துக்கா வருவானுவோம். அவனை பெட்ரோல் போடுற காசையே அவ்வளோ காசு வரும். எப்படி இந்த சோத்தை எடுத்துக்கிட்டு வருவான்? அதுக்குள்ளே ஆரியும் போயிடும். நான் என்ன பண்ணுறது? ம் இவளெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ம் ஏம்மா சூலி, இங்கே வாமா, அப்பாவுக்கு போய் ஒரு ரெண்டு தோசை ஊற்றிக்கிட்டு வாமா, பசிக்குது. அப்பிலேருந்து உக்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிற உங்கள் ஆத்தாக்காரி எதுவும் கேட்டாளா? ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறா. நான் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டானா உள்ள கதவை இழுத்து பூட்டிக்கிட்டு என்னமோ டான்ஸ் ஆடுறாளோ என்னன்னு தெரியல. ம் நீலாம்பரி ஆடுற மாரி. ம் பாட்டு சத்தம் மட்டும் நல்லா வெளியில கேட்குது பாருங்க. ம் கோவத்தில் இருக்காளாம் கேட்டா. இதான் சாக்குன்னு நைட்டுக்கு நமக்கு சோறும் கிடையாது ஒன்றும் கிடையாது போல. நீ போ ஆத்தா, போய் ஃப்ரிட்ஜில் மாவு கீவு எதுவும் வச்சிருப்பா உங்கள் ஆத்தாக்காரி, அதை எடுத்து ரெண்டு தோசை ஊற்று, நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு தூங்குவோம். போனும் அடிக்குது, யாரோ கடலை பொறி விற்றுக்கிட்டு போகிறான். இந்த நேரம் பார்த்து கடலை பொரியாது வாங்கி திங்கலான்னு பார்த்தா ம் ஊட்டையும் இழுத்து பூட்டிட்டா இவ. ம் அதுக்கட்டியும் போயிடுவாங்க போல இருக்கே. ம் காசு வர சில்லறையா இல்லையே. கேட்டால் பத்து ரூபா இருபது ரூபான்னுவாங்க, நம்மக்கிட்ட நூறுரூவா தாள் இருக்குது. இதெல்லாம் தின்னா வயிறா நொம்ப போகுது, நொம்பாது. என்ன பண்ணுறது? போன வர அடிச்சிட்டு கிடக்கு. எதுக்கு எதுக்கு இந்த எடுபட்டவ எடுக்க மாட்டேங்கிறா? ம் போனை தூக்கிக்கிட்டு தானே உள்ளே போனான். ம் யார் போன அடிக்குது? அவ போனா ஏன் போனா ஒன்றும் புரியலை கோவத்தில். ம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ம் ஐயோ கடவுளே, தொண தொணன்னு போனை அடிச்சுக்கிட்டே இருக்குது. யாரா இருக்கும்? எனக்கு ஒன்றுமே விளங்கலையே. ம் சரி எடுத்து தான் பார்ப்போம். ம் ஒரு வேளை கீதாவா இருப்பாளோ? என் புள்ளைக்கு வேற போய் வா வாங்கப்பா வாங்கப்பான்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. நான் தான் ஒன்று கூட கேட்கல. கேட்டனா பேச்ச கேட்கல. சரி எட்டு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம்னு பார்த்தா இந்த எடுபட்டவ கஞ்சத்துக்கு மொதல் நம்பர் ஒன் ஆளு கஞ்ச, சரியான கஞ்ச முடிச்சவ. கரும்பி கரும்பி மாடு. ம் ஒரு ஐம்பதாயிரம் குடிட்டி போய் என் பிள்ளைய ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்னதுக்கு ஐம்பதாயிரத்துக்கு இங்கேருந்து அஞ்சு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணி பேசுங்கன்றால இவளை என்ன பண்ணலாம்? பெத்த பிள்ளைய நேரில் பார்க்குற மாதிரி வருமா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி. இவ கூட நானும் குப்பை கொட்டிக்கிட்டு தானே இருக்கிறேன் பல வருஷ காலமாக. என்ன பண்ணுறது?
எங்க அம்மாவா இருந்திருந்தா இத்தனை நேரம் என்ன சும்மா வெறும் வயித்தோட ஈர துணியை போட்டுக்கிட்டு படுக்க சொல்லுவாங்களா? தான் பெத்தவளுக்கும் கட்டிக்கிட்டவளுக்கும் உள்ள வித்தியாசம். பைத்தியக்காரி என்னை புலம்ப வச்சுட்டா. யாருன்னு தெரியல, எந்த பைத்தியம்னு தெரியல. அடுத்து போனை பண்ணிக்கிட்டே கிடக்குது. ஃபஸ்ட்டு அந்த போனை எடுத்து எட்ட தூக்கி கடாசலாமான்னு வருது விரி. ஹலோ, யாருங்க போனை அடிச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே? நைட்டு எட்டு மணிக்கு என்ன போன வேண்டி கிடக்கு? ம் எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்க நேரமெல்லாம் பார்த்து போன் அடிக்கிறீங்களே. ம் ஓ, டவுன்ல இருந்து கூப்பிடுறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. அங்கே தான் ஒரு எட்டு மணிக்கு தான் உங்களுக்கு டீயே குடிப்பீங்க. ம் பத்து மணிக்கு தானே சாப்பாடே சாப்பிடுவீங்க. சரி சரி, யாரு சொல்லுங்க.
ஐயோ ஐயோ அண்ணா, நான் சொல்லி தான் பேசுகிறேன். என்னண்ணா நீங்கள் ம் போனை எடுத்தவொடனே யாரோ எவரோ நீங்களும் அக்கா மாதிரி முந்திரி கொட்டையாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்கள் டவுன்லேருந்து வர உங்களுக்கு போன் வருமா கொஞ்சம்? ம் சரி அது கிடக்கட்டும். அக்கா என்ன ரூமை பூட்டிக்கிட்டு உள்ளார உட்காந்துக்கிட்டு அழு அழுன்னு அழுகுறாங்களாமே, நீங்கள் என்னத்தை சொல்லி வச்சிங்க? ம்
தம்பி.
அட சும்மா இருங்க, நீங்கள் வேற கத்திக்கிட்டு நொய் நொய். ஏட்டா எ கெட்டக்க பொடி அங்கே அங்கே அந்த பக்கம் போய் விளையாடுறா. உங்கள் அப்பங்காரன் ஒருத்தவன் சும்மா நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டு. அண்ணா காதில் உழுவுதா என்ன?
என்ன இந்த புள்ள புருஷனையே இந்த வாங்கு வாங்குது? அதானே இந்த புத்தியை வச்சுக்கிட்டு தானே இவ இந்த புள்ள எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இந்த வீட்டுக்காரியும் அடங்குறாளா என் வீட்டுக்காரி? ம்ஹும். இப்போதான் தெரியுது எங்கிட்ட இந்த எங்கில இருந்து வந்தது இந்த கோபம்னு. ம் என்ன பேச்சு பேசுது? ஏ சாமி, புருஷன் புள்ளைய திட்டுற சாக்குல அந்த ப- அந்த பையனை அம்மா பேச்சு பேசுறாளே. எந்த ஊருக்காரியா இருக்கும் இந்த புள்ள? இந்த போல பொழக்குதே. சே சே சே, இந்த புள்ள கூட இனி இந்த இந்த- இந்த குண்டச்சியை பேசவே கூடாதுன்னு சொல்லலான்னு தான் பார்க்கறேன் நான். அப்படி மட்டும் சொல்லிட்டேன்னா எனக்கு மறுநாளே சமாதி கட்டிவிடுவா, சமாதி. ம் சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். பொதுவாக தான் இதை பார்த்துக்கணும் பொறுமையா. சொல்லுமா சொல்லி, என்னம்மா விஷயம்? என்ன திருதுப்புன்னு போனை போட்டு நீ பட்டில என்ன சொன்னீங்க ஏது சொன்னீங்கன்னு கேட்டுக்கிட்டு என்னைய மிரட்டுற, என்ன ஆச்சு?
அட என்னங்கண்ணா நீங்கள் வேற குக்கரில் நூ இரநூறு துண்டாக வெட்டி போட்டு குக்கரில் வெவிச்சு க க அதில் சதையெல்லாம் கரைச்சி சாக்காடையில் ஊற்ற போகிறேன்னு வர சொல்லிக்கிட்டு அந்த அக்கா அப்படி அழுகுறாங்க கோ கோ கோன்னு. ம் ஏன்னா உங்களுக்கு விளையாட்டுக்கு கூட வேறு வார்த்தை தெரியலையாண்ணா? ம் நாங்களாவது எல்லா விவரமும் தெரிஞ்ச ஆளுங்க, அக்காவுக்கு ஒன்றுமே தெரியாது பாருங்க. ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க? ம் அவ்வளோ அழுவ அழுது வீடியோ கால் வர பண்ணி பார்த்தா மூஞ்செல்லாம் செவ செவன்னு செவந்து போய் கிடக்க.
ம் உங்களுக்கு என்ன வயசு ஆகுது? எதுக்கு இந்த மாரி பேச்செல்லாம் பேசணும்? ஊர் உலகத்தில் இப்போ இந்த காலகட்டத்தில் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே தெரிய மாட்டேங்குது போங்க. ம் என்ன பேச்சு இது துக்குரித்தனமா? ம் சே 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 நான் நினச்சே பார்க்கலன்னா. ம் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெற்று வச்சுருக்கீங்களே, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, சம்பாரித்து கொடுக்குறீங்க, ம் அதோட முடிஞ்சு போச்சா? வீட்டில் இருக்கிற பொம்பளை தானே எல்லாத்தையும் இழுத்து பார்த்து என்ன செய்யணும் கொல்லணுன்றதெல்லாம் யோசித்து யோசித்து அவங்க ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதுக்குன்னு நீங்கள் இப்படியா பேசுறது? இதெல்லாம் சரியில்லைன்னா. ம் நான் உங்களை விட வயசில் சின்னவ தான், உங்களுக்கு ஒன்றும் நான் புத்திமதி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. எதுவாக இருந்தாலும் பார்த்து நடந்துக்குங்க, போய் அக்காவை சமாதானப்படுத்துங்கண்ணா பாவம்.
என்னம்மா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற? அவ வீட்டுக்கு வந்ததும் வராதுமா என்னை என்ன தரமா கேட்குறா? ம் இப்படி தொப்பைய வச்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா ஏன் தொப்பைய வெடிச்சு சாவ மாட்டீங்கன்னு கேட்குறா. ம் இந்த மாதிரி எந்த ஊர்ல எந்த உலகத்துல புருஷன்காரனை சொல்றது? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். ம் நீங்க ப- பத்தாயிரத்துக்கு அவளுக்கு சப்போர்ட்டு வேற ப பண்ணிக்கிட்டு என்னத்தை நான் சொல்றது? எல்லாம் நேரங்காலம். சரி சரி வையி தனின்னு நான் பேசுறேன். இவளை ஒன்றும் பேச முடியல. உடனே போன பண்ணி ஊர் உலகத்துக்கெல்லாம் சொல்லி போடுறாள. ம் ஒருவேளை நெசமாலும் நம்ம இந்த வேலையை பார்த்து விடுவோன்னு ஆ- சாட்சிக்கு ஆதாரத்துக்கு எல்லாருக்கும் போன போட்டிருப்பாளோ? ம் இவளை என்னதான் பண்றதுன்னு தெரியல. வீட்டுக்குள்ள புருஷன் முன்னாடி பேசுற கதையை கூட போய் சொல்லிடுறாள் போன போட்டு. கடவுளை கடவுளை, நான் இவளை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுவேனோ தெரியல. எட்டிய பஞ்சவர்ணம் ஒழுங்கா இன்னைக்கு கதவை திறக்கலான்னு இன்னைக்கு கதவை உடைக்கிறது பாரு. பசிக்குது எனக்கு என் பிள்ளைக்கும். கதவை இழுத்து சாத்திக்கிட்டு விருமாப்பு கட்டுறா விருமாப்பு.